10.5% அந்த இடஒதுக்கீடு குறித்து மட்டுமே பிரச்சாரம் பண்றாங்க. அவருடைய தொகுதிக்கு இந்த நலத்திட்டங்களை செய்வோங்கிற மாதிரியான எந்த ஒரு பிரச்சாரமும் இல்லை. அந்த அதாவது வன்னியர் வாக்குகளை பெறுவதன் அடிப்படையில அந்த 10.5% அந்த இடஒதுக்கீடு குறித்து மட்டுமே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த 10.5 இடஒதுக்கீட்டை பற்றி நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சட்டமன்றத்திலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கின்ற 20 விழுக்காடு ஒதுக்கீட்டில் 20 விழுக்காடு இடங்களையும் அந்த மாவட்டங்களிலே எந்த சமூகத்தை சார்ந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் அடர்த்தியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் பெறுவார்கள். இன்னைக்கு 20 விழுக்காடு இடங்கள் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் விழுப்புரம் மாவட்டத்திலும் இருக்கிறது என்று சொன்னால் இங்கே மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் வேறு யாருமே கிடையாது. இங்கே இருக்க முழுக்க முழுக்க வன்னியர் சமூகத்தை சார்ந்த பெருமக்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த 20 விழுக்காடு இடங்களுமே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்ப எங்கள் தென் மாவட்டங்களிலே முக்குலத்தை சார்ந்த மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அங்கே வன்னியர்கள் மக்கள் இல்லை. ஆகவே வன்னியர்களுக்கென்று உள்ஒதுக்கீடு கேட்டால் 10.5 விழுக்காடு கொடுத்தால் அங்கே இருக்கின்ற அந்த மக்களுக்கு இந்த 10.5 விழுக்காட்டினால் யாருக்கும் வன்னியர்களுக்கு பிரயோஜனப்படாது. ஏனென்றால் வன்னிய மக்கள் அங்கே இல்லை. ஆகவேதான் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய நுண்மான் நுழைவுலத்திலே இதை தெளிவாக ஆராய்ந்து எந்தெந்த பகுதியிலே எந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அது பயன்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுத்த சமூக நீதியுடைய நாயகன் டாக்டர் கலைஞர் அவர்கள். டாக்டர் ராமதாஸ் அவர்களை நான் கேட்கிறேன், இங்கே இந்த 10.5 விழுக்காட்டை பற்றி பேசுகிறீர்களே, மோடி அவர்களிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடிய தைரியம் அவருக்கு இருக்கிறதா என்று கேட்கிறார். இங்க ஒன்றிய அரசினுடைய பணிகளிலே அந்த இடங்களை எப்படி பெற்றுக் கொடுப்பார்? இப்ப 20 விழுக்காடு இடங்களை தமிழ்நாட்டிலே மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். ஆனால் அதே மாதிரி ஒதுக்கீடு ஒன்றிய அரசினுடைய பணியிடங்களிலே இல்லை, ஒன்றிய அரசினுடைய கல்வி வாய்ப்புகளிலே அந்த இடங்கள் இல்லை. ஆகவே இன்று இருக்கின்ற இந்த ஏற்பாடு மிக அருமையான ஏற்பாடு. முழுமையான தரவுகளை சேகரிப்பதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்காக ஒரு குழுவை அமைத்து அந்த தரவுகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த தரவுகள் சேகரிப்பு முடிந்த உடனே நம்முடைய முதலமைச்சர் கேட்டுக்கொண்டபடி சட்டமன்றத்திலே போட்ட தீர்மானத்தின்படி சாதிவாரி கணக்கெடுப்பு முடிந்தால் நிச்சயமாக வன்னியகுல மக்கள் பெருமையடக்கூடிய அளவிலே, மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு அருமையான இடஒதுக்கீட்டை ஏற்பாட்டை செய்து தருவார். அதை அவரால் மட்டும்தான் செய்து தர முடியும். நான் கேட்கிறேன், இந்த இடத்துல ஜெயிச்சுட்டா டாக்டர் ஐயா ஏற்பாடு பண்ணி கொடுத்துட முடியுமா?
இன்னைக்கு இடஒதுக்கீட்டை வழங்குகிற இடத்திலே ஆட்சியும் அதிகாரமும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தான் இருக்கிறது. அவர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். நமக்கு வேண்டியதெல்லாம் அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதுதான். ஒரு இடைத்தேர்தலிலே வந்து பாமகவுக்கு வாக்களிப்பதன் மூலம் நிச்சயமாக அந்த இடஒதுக்கீட்டை பெற முடியாது. அந்த இடஒதுக்கீடு நிச்சயமாக வழங்கக்கூடிய இடத்திலே திராவிட முன்னேற்ற கழக அரசும் முதலமைச்சரும் இருக்கிறார், நிச்சயமாக வழங்கும்.
சார், நடிகர் விஜய் வந்து தமிழகத்துல ஒரு நல்ல தலைவர் இல்ல, கள்ளச்சாராயம் போதைப் பொருட்கள் பிரச்சனை அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அதாவது இன்னைக்கு போதை மருந்தும் கள்ளச்சாராயமும் தமிழகத்திலே உள்ள பிரச்சனை மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து அகில இந்திய அளவிலே மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் இன்றைக்கு வந்து போதை மருந்தும் போதை லாகிரி வஸ்துக்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான போதைகளை தரக்கூடிய பொருட்கள் வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவலாக பெரிய வியாபாரமாக நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா அரசாங்கங்களுக்கும் இன்று இருக்கிற மிகப்பெரிய நெருக்கடி என்பது இந்த போதை மருந்துகளை கட்டுப்படுத்துவதுதான். இந்த போதை மருந்துகள் இந்தியாவுக்குள் வருவதற்கு தலைவாயிலாக இருப்பதே குஜராத் தான். குஜராத்திலே அந்த போதை மருந்தை வருவதை தடை செய்து விட்டால் இந்தியா முழுவதும் போதை மருந்துகள் வராது. வெளிநாடுகளிலிருந்து போதை மருந்து வருவதை தடை செய்யக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்குத்தான் இருக்கிறதே ஒழிய மாநில அரசுக்கு இல்லை. இப்ப நர்காட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த போதை மருந்து அது சம்பந்தப்பட்ட சட்டத்தின்படி அதை தடுக்கக்கூடிய அதிகாரமும் வெளிநாட்டிலிருந்து தடை செய்யக்கூடிய அதிகாரமும் யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை மாநில அரசு எவ்வளவு செய்ய முடியுமோ ஒரு சட்டம் இயற்றியிருக்கிறோம். அதற்கான கடுமையான தண்டனையை மேலும் அதிகரித்திருக்கிறார். இன்னும் காவல்துறையை முடுக்கிவிட வேண்டும். காவல்துறையில் இருக்கிற கருப்பாடுகள் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதன் மூலமாக நிச்சயமாக முதலமைச்சர் சரியான நடவடிக்கைகளை எடுப்பார்.
நண்பா,
இல்லையா?
இல்ல கேட்கறத கேட்க சொல்ல முடியும்.
எனக்கு.